Welcome viewers, நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க விஜய்க்கு வந்து இப்படி ஒரு மாற்றமாக, விஜய்க்குள்ளே இப்படி ஒரு மாற்றம், அதை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே வந்து முடியலையே. அது மல்லிக்கிட்ட வந்து ஐயோ அப்பப்பப்பப்பப்பா என்னமா வந்து பூந்து விளையாடுறாருங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து கல்யாண ஏற்பாடு, இன்னொரு பக்கம் வந்து மல்லி கூட வந்து சேர்ந்து குளியல் வேற. என்னடா இது விஜய், உன்னை வந்து கையில் வந்து பிடிக்கவே வந்து முடியலையே, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் வந்து அடிக்கிறே, நீ வந்து பயங்கரமான ஆளாக இருப்பா போல இருக்கே. விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து குளிக்க வந்து போகிறாங்க. இல்லை விஜயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் வந்து மல்லி மல்லி நீ மட்டும் எதுக்காக வந்து குளிக்க போகிற, நானும் வந்து குளிக்க வந்து வரேன், சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து என்னை வந்து விட்டுட்டுலாம் வந்து போகாத, என்னது குளிக்க போகிற இடத்துல விட்டுட்டு போகாதே, யோ குளிக்க போகிறது நான் மட்டும்தான், அதுக்கு வந்து நான் யாரையா வந்து கூட்டிகிட்டு போகணும், என்ன உன்னையே வந்து கூட்டிகிட்டு போக முடியும்? ஆமாம் என்னைய வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு தான் சொல்ல வரேன், என்னை வந்து எதுக்காக வந்து விட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன், அதெல்லாம் வந்து தவறு மல்லி, நீ வந்து என்னை வந்து விட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து தவறு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமாக வந்து குளிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து என்னடா விஜய் உன்னை வந்து கட்டுக்கடங்காத காளையாட்டம் வந்து துள்றியப்பா, அலங்காநல்லூரில் அவுத்து விட்டுருந்தா கூட வந்து அப்படியே கிட்டு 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 கிட்டுன்னு ஆட்டிக்கிட்டு ஓடி வந்திருப்ப போல இருக்கே, அந்த மாதிரியான ஒரு ஆட்டம் போடுறிய விஜய் நீ வந்து ஐயோ எப்போ இதை வந்து பார்க்குறதுக்கே வந்து பயங்கரமான ஒரு காமெடியாகவும் பயங்கரமான ஒரு ரொமான்ஸாகவும் வந்து இருந்தது. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. எப்படியோ வந்து மல்லி கூட வந்து சந்தோஷமாக இருக்கானே, அது வரைக்கும் வந்து சந்தோஷம். மல்லியோட மனசை வந்து கஷ்டப்படுத்தினாலே வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கில்மா வந்து போட்டுட்டு நம்ம மல்லி கூட வந்து நானும் வந்து இருக்கேன் அப்படிங்கிறத வந்து காட்டிக்கிட்டு வந்து போகிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரா? இல்லை நீ வந்து கவலைப்படாத மல்லி, எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சிடலாம், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து இருக்கேன், உனக்காக வந்து நான் வந்து சப்போர்ட்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கூட வந்து இருக்கலாம். விஜய் வந்து என்னது மல்லிக்காக வந்து கண்டிப்பாக வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே வந்து இருக்குது. சரி ஓகே, எப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம விஜய் வந்து அடக்க முடியாத ஒரு காளியாக வந்து போயிட்டு இருந்தாலையும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீரிப்பாயம் புலி வேங்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாலே அது வந்து ஒரு டுபாக்கூர் புலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி வந்து கோபம், என்னடா இது நம்மளை வந்து விட்டுப்புட்டு மொத பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வந்து நாம் வந்து இந்த வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து விட்டுட்டு இவன் வந்து சும்மா வந்து அவ கூட வந்து குளிக்கிறதுக்கு போகிறான், அது போகிறேன் இது போகிறேன்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசுகிறானே, இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து எப்படி வந்து தட்டி கேட்க முடியும்? ஐயோ இதை வந்து சரிப்பட்டு வந்து வராது, நம்ம வந்து உடனடியாக வந்து நம்மளுடைய கல்யாணத்தை வந்து வைக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லதாக இருக்கும், இல்லைன்னா இந்த மல்லி வந்து நம்மளை வந்து மொத்தமாக வந்து முடிச்சு விட்டு போயிடுவாளே. அவள் சொல்கிறதுலையும் அவள் பேச்சுலேயுமே வந்து ஒரு தைரியம் வந்து இருக்குது. எதனால் அந்த பேச்சு அந்த தைரியம் வந்து வருதுன்னா இந்த விஜய் வந்து கொடுக்குற ஒரு இதுதான் பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுலேயே வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம கைக்குள்ளே வந்து மாற்றி அமைச்சிக்கிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. அதை தான் வந்து இந்த நிஷா வந்து சொல்லி சொல்கிறா, நீ வந்து வெண்பா வந்து உன் கைக்குள்ளே வந்து போட்டுக்கிறது வாய்க்குள்ளே வந்து போட்டுக்கிறது அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது, முதல்ல வந்து மாமா வந்து உன்னுக்குள்ளே வந்து நீ வந்து ஐக்கியம் பண்ணிக்கணும். மாமா வந்து உன் பேச்சை வந்து கேட்குற மாதிரி வந்து நீ வந்து மாற்றணும். அதுக்கு வந்து என்ன வழியோ அதை வந்து நீ வந்து உடனே வந்து பண்ணுக்கா. சும்மா தேவையில்லாமல் வந்து இந்த மல்லி வந்து உள்ளே வந்து அவள் வந்து காரியத்தை வந்து கெடுத்துட்டு இருக்கா பார்த்தியா, அது வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. ஸோ அதை வந்து நீ வந்து எப்படியாச்சும் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து சொன்னதை வந்து அவளுக்கு வந்து இன்னும் வந்து அப்படியே வந்து ஐப்பாகுது. எப்படா இதை வந்து தடுத்து நிறுத்துறது, என்ன தான் வந்து வழி இதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது தான் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த மல்லி கூட வந்து நல்லா ஜாலியாக வந்து பேசிட்டு பிரசாதம்லாம் வந்து வாங்கி வந்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் அப்படியே மங்களகரமாக வந்து நம்ம மல்லி வந்து காலையிலே வந்து எழுந்து குளிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலையோடையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து காலையில் நிறைய வேலை இருக்குது. டிஃபன் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து வெண்பாக்கு வந்து லஞ்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அப்படி இப்படின்னு வந்து எல்லா வேலையும் வந்து செய்யணும். ஸோ காலையிலேயே வந்து நம்ம வந்து குளிச்சுட்டோம்னா ஒரு கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் வந்து எல்லா வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியோட தாட் வந்து போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒருத்தங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக வந்து உள்ளே வந்து அப்படியே வந்து வந்துடுறாரு. வந்த உடனே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் மல்லி மல்லி நானும் உன் கூட வந்து குளிக்க வர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மல்லி நீ நானும் வந்து குளிக்கிறதுக்கு வந்து போகலாம், என்னங்க என்ன ஏதோ வந்து ஷாப்பிங் போகலான்ற மாதிரி வந்து குளிக்கிறதுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து ஒரே வந்து இதாவது சரி ஓகே எங்கேயானா எப்படியானா வந்து போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உடனே வந்து தூக்கு மல்லியை தூக்கி அப்படியே வந்து அழகாக வந்து தூக்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்குள்ளே போகிறதுக்கு கூட வந்து என்ன மாதிரியான ஒரு டிசைனில் வந்து நம்ம விஜய் வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்க. எப்பா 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 இந்த மாதிரி ரொமான்ஸ் தாங்க நம்மளுக்குள்ளே வந்து வர்றதில்லையே. ஐயோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நம்மளும் வந்து எங்கெங்கேயோ வந்து போயிருப்போமே. எம்மாடி எம்மா. சரி ஓகே இதை வாச்சு வந்து பார்த்தாச்சும் வந்து கற்றுப்போம், இதுக்கப்புறமாச்சும் வந்து நம்மளும் வந்து ஒன்றா சேர்ந்து குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணுவோம். அப்படி வந்து பார்த்துட்டு நம்ம பார்க்குற மாதிரி தான் வந்து அந்த சுடரும் வந்து பார்க்குறா. என்னடா இது நமக்கு வந்து கட்டம் சரியில்லை, உடனடியாக வந்து ஏதாச்சும் வந்து வேலையை வந்து பார்த்து விட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். உடனே வந்து கதிரேசன் கோயிலில் நிஷாக்கோ வந்து ஃபோன் அடி, உடனே வந்து வரட்டும், வந்த உடனே வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லி சொல்லு, அவங்க வந்து அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, ரெண்டு பேரும் வந்து ஒன்றா போகிறாங்க, என்ன நடக்குது இந்த வீட்டில், நான் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரியுதா இல்லையா அவருக்கு அப்படி எப்படின்னு சொல்லிட்டு வந்து தாட் பூட் தடா பூட்டுன்னு போகிறா. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tada.